அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்துல பிறந்தவங்க நீங்களா இருந்தா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தான். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாசத்துக்கான ராசி பலன் மற்றும் லக்ன பலன் அமைப்பை இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 பிறந்ததுலேருந்தே அந்த அளவுக்கு சாதகமான பலனை மேஷ லக்னக்காரங்களோ மேஷ ராசிக்காரங்களோ அடையல, சுமாரான அமைப்புல தான் இருக்கீங்க. மேலும் மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு புதன் தசையோ அல்லது சனி தசையோ சுக்கிர தசையோ நடப்புல இருந்தா அவங்களுக்கு மேல சொல்ற பலன்கள்ல பாதி அளவுக்கு தான் நல்ல பலன்கள் இருக்கும். சுமாரான மேல மற்ற கிரகங்களோட தசை அமைப்பு நடக்கிறவங்களுக்கு சாதகமான முழு பலனும் கோச்சார அடிப்படையில கிடைக்கும். இப்ப நம்ம பலனுக்குள்ள போலாம். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். நீண்ட நாளா தடையா இருந்த காரியங்களை சிறப்பா செய்து முடிக்கிற அமைப்பு இந்த 3 மாத காலமும் இருக்கும். உங்களுக்கு வேலை இல்லாம இருந்துகிட்டு இருந்த மேஷராசிக்காரவங்களுக்கு தற்காலிகமான வேலை அமைப்புக்கு அமைப்பு இருக்கு. அதிசார குரு பயிற்சி காரணமா நிரந்தர வேலைக்கான தடையான அமைப்பு மேலும் நீடிக்குது. 7ஆம் இடம் ஒளி பொருந்திய அமைப்புல இருக்கிறதுனால ரொம்ப நாளா வரன் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமணத்துக்கான அமைப்பு கைகூடி வரும். எல்லா விதத்திலையும் சாதகமான நல்ல வரன் அமையறதுக்கான அமைப்பு கண்டிப்பா இருக்கு. 4ஆம் பாகமும் வலுவா இருக்கிறதுனால அடகு வைத்திருந்த பொருட்களை மீட்டெடுத்துக்கிறதுக்கான அமைப்பும் இருக்கு. வண்டி வாகனங்கள் மற்றும் இடம் வீடு அது வாங்கறதுக்கான அமைப்பும் சிறப்பானதா இருக்கு. சந்திரனோட அமைப்பு மற்றும் 4ஆம் பாகம் அமைப்பு பலவீனமா இருக்கிறதுனால அம்மாவோட உடல்நிலையில கவனம் அக்கறை கொள்றது ரொம்ப நல்ல அமைப்பா இருக்கும். அம்மா மூலியமாக மனக்கவலை மற்றும் மருத்துவ செலவுகளுக்கான அமைப்பு இருக்கு. மேலும் ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு குழந்தைக்கான அமைப்பும் உள்ளது. 5ஆம் இடம் குருவோட அமைப்பு வலுவா இருக்கிறதுனால மேலும் சுப காரியங்களுக்காக கடன் வாங்குற அமைப்பும் இருக்கிறது. நீண்ட நாளா நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களை கடன் மூலியமா வாங்கி ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. மற்றபடி இந்த மாதம் 10ஆம் இடம் அந்த அமைப்பெல்லாம் சற்று பலவீனமா இருக்கிறதுனால தொழில் அமைப்பெல்லாம் சற்று மந்தமாக தான் இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஆட்களும் உங்க ஆசையை நிறைவேற்றாத அளவுக்கு மந்தமாக தான் செயல்படுவாங்க. ஆனா பல நாளா இருந்த அலைச்சல் அமைப்பு இதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்காது. இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து டயத்தை வேஸ்டாக்கிக்கிட்டு இருந்த மேஷராசிக்காரங்க 9 மாசமா டயத்தை வேஸ்டாக்கிட்டு இருந்தவங்க இதுக்கப்புறம் இந்த 3 மாதங்கள் ஆக்கப்பூர்வமான வேலைகள் கண்டிப்பா செய்வீங்க. டயத்தை வேஸ்ட் ஆக்க மாட்டீங்க. புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. புதிய இடங்களுக்கு போறதுக்கான அமைப்பு இருக்கும். அதே சமயம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சற்று மந்தமான அமைப்பு, கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிற அமைப்பு தான் இருக்கும். வீட்டில் உள்ளவங்க உங்க பேச்சை மதிக்க மாட்டாங்க.
மேஷ ராசியினருக்கு ராசி அதிபதி வலுவா இருக்கிறதன் காரணமாக சோம்பேறித்தனம் மட்டுப்பட்டு சுறுசுறுப்பு மேலோங்கி இருக்கும். அதே சமயம் ரொம்ப நாளா மேஷ ராசியில உள்ளவங்க நம்ம தொழில் செய்யலாமா அல்லது வேலை பார்க்கலாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருந்தவங்களுக்கான தெளிவான உங்களுக்கான அமைப்பை கண்டறியறதுக்கான அமைப்பு இருக்கும். மேலும் இதோட அமைப்பை பார்த்தோம்னா மேஷம் விருச்சகம், கடகம் சிம்மம், தனுசு மீனம் இந்த லக்னக்காரங்களுக்கு 70% நல்ல பலன் அமைப்பு இருக்கும். மேலும் எஞ்சிய 6 லக்னக்காரங்களுக்கு 40% நல்ல அமைப்பு இருக்கும், 60% நெகட்டிவான அமைப்பு இருக்கும். மேஷ ராசியினருக்கு இந்த அமைப்புல பரிகாரம் அப்படின்னு சொல்றது மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று அங்க லெமன் சாதம், எலுமிச்சை சாதம் செஞ்சு கோயிலுக்கு வரவங்களுக்கு உங்க கையால கொடுங்க. ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சனி உங்க வீட்டுக்கு 11ஆம் அமைப்புல இருந்து லாப அமைப்பு, பண தட்டுப்பாடை ஏற்படுத்துற அமைப்புல இருக்காங்க. அதனால முதியவர் வயசானவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அடுத்தபடியா பார்த்தோம்னா இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்குங்க. சனியோட சாதகமற்ற தன்மையை நாம இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கிறது, தூய்மையா வச்சுக்கிறதன் மூலமா நல்ல அமைப்புல மாத்திக்கலாம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.